Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சுவராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுவராஜில் 744 FE model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2008 மாடல் வண்டி. ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க. ரன்னிங் ஹவர்ஸ் 5500 சில்லற மணி நேரம் ஓடி இருக்குது. TN 36 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. சத்தியமங்கலம் ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது, பெட்டுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இதெல்லாம் வண்டியோடைய ஃபிட்டிங்கில் அவைலபிளாக இருக்குது. இன்ஜின் கிர்லோஸ்கர் இன்ஜினுங்க. சீல்டு இன்ஜின் தான். இன்ஜின், கீர் பாக்ஸ், கிளச் எல்லாமே நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. டயர் எல்லா டயருமே ஆவரேஜ் 80% கண்டிஷன் வந்திருக்குங்க. நல்ல கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தான். சுவராஜில் 744 FE model வண்டிங்க. 2008 மாடல் வண்டி. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து 2,35,000 ரூபாய் கேட்குறாங்க. 2,35,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சுவராஜில் 744 FE model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.